வணக்கம். பொதுவா வந்துட்டு எல்லாத்துக்குமே நம்ம அழகா இருக்கணும் அப்படின்னு சொல்றது வந்துட்டு அ அப்படின்னு நினைக்கிறது வந்துட்டு அ ரொம்ப இயல்பு. நம்ம வந்து என்னதான் ஃபுட் டயட் இது பண்ணாலும், என்னதான் எக்ஸசைஸ் இது பண்ணாலும், இல்லை என்னதான் வந்துட்டு நம்ம மேக்கப்புக்குன்னு இது பண்ணாலும், ஒரு சில விஷயங்கள் நம்ம படுக்க போகிறதுக்கு முன்னமாவும், இல்லை தூங்கும்போதும் நம்ம வந்துட்டு எந்தெந்த விஷயங்கள் தவிர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா, சில பேர் என்ன பண்ணுவோம்னா, நைட்டு வந்து படுக்கும்போது முடியை விரித்து போட்டுட்டு தூங்குவோம். அந்த மாதிரி வந்து செய்யக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அப்படி நம்ம செய்யும்போது அந்த சைடு இந்த சைடு நம்ம திரும்பி படுப்போம். மயிர்கால்கள் வந்துட்டு அங்கேயும் இங்கேயும் உராயிறதுனால வலிமை இழந்து நம்மளுக்கு வந்துட்டு முடி சம்மந்தமாக நிறைய பிரச்சனைகள் வந்துட்டு வந் சந்திக்க வேண்டியிருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, படுக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக ட்ரிங்க்ஸ் பண்ணுறதோ இல்லை டீ காஃபி குடிக்கிறதோ இந்த மாதிரி எந்த ஒரு பழக்கத்தையும் நம்ம தவிர்த்துக்கணும். ஏன்னா அந்த மாதிரி இது பண்ணிட்டு படுக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட சரும செல்களோட செயல்பாட்டில் இடையூறு ஏற்படும். அதனால வந்துட்டு இந்த பழக்கத்தை கண்டிப்பாக நம்ம தவிர்த்துக்கணும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, சில பேர் வந்து தூங்கும்போது குப்புற படுப்பாங்க. அப்படி குப்புற படுக்கும்போது என்ன அப்படின்னா, நம்மளோட ஸ்கின் வந்து பாதிக்கப்பட்டு அந்த அதிகப்படியான அழுத்தத்தோட விளைவாக நம்ம மார்பகங்கள் வந்துட்டு வடிவிழந்து ஒரு மாதிரி தொங்குற மாதிரி ஆகிடும், சுருக்கம் வந்து வந்துடும். அதனால வந்துட்டு பொதுவாக பெண்கள் வந்து மல்லாந்து படுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால நம்ம என்னென்னா, எப்பயுமே படுக்கும்போது ஒரு கழிச்சு படுக்கிறது ரொம்ப நல்லது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, எப்பவுமே ஏசியில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சம்டைம்ஸ் எல்லோரும் சொல்லுவாங்க, ஏசியில் இருந்தால் கலர் ஆகிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அப்படியெல்லாம் கிடையாது. நம்ம வந்துட்டு எந்நேரமும் ஏசிலேயே இருந்தோம் அப்படின்னா சரும செல்கள் வந்துட்டு அதிகமாக பாதிக்கப்படுறது பட்டு நம்ம சருமத்தில் இருக்க எண்ணெய் பசை வந்துட்டு முற்றிலுமாக வெளியேற்றப்பட்டு வறட்சி அதிகரி அதிகரிச்சிரும். இதனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சருமமானது சீக்கிரமாக ஒரு முதுமை தோற்றத்தை ஏற்படுத்திக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா, எப்பயுமே வந்துட்டு மொபைலை பார்த்துட்டே இருக்கக்கூடாது. டிவைசஸ் வந்து நம்ம ரொம்ப அதை இது பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம கண்கள் வந்துட்டு பொலிவிழந்து ஒரு கருவளையங்கள் வந்து வந்துடும். நம்ம என்ன தான் வந்து மேக்கப் பண்ணிக்கிட்டாலும் இல்லை என்ன தான் வந்துட்டு அதுக்கான ரெமடிஸ் எடுத்துக்கிட்டாலும் கூட நம்ம இதை வந்து கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்கும்போது நம்மளுக்கு வந்து அந்த கருவளையத்தோட பாதிப்பு ஜாஸ்தி இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஃபோனோட ஃபோனோட திரையில தான் பாக்டீரியாக்கள் வந்து அதிகமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதை வந்துட்டு நம்ம முகத்துக்கு அருகு வச்சுட்டு பேசும்போது இல்லைன்னா அதை வந்துட்டு அதுலேயே நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது பருக்கள் வந்து ஜாஸ்தியாக வரும். இந்த மாதிரி பிரச்சனைகளை தவிர்க்கணும் அப்படின்னா நம்ம வந்துட்டு ஒரு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு டூ ஹவர்ஸ் முன்னாடி வந்துட்டு நம்ம ஃபோன் யூஸ் பண்ணுறது, ஃபோனை வந்து பெட்டுக்கு பக்கத்தில் வச்சுட்டு படுக்கிறது, இந்த மாதிரி இதெல்லாம் வந்துட்டு அவாய்ட் பண்ணிக்கணும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, கண்டிப்பாக வீக்லி ஒன்ஸ் ஆதும் நம்ம தலையணை உறையை மாற்றணும். இல்லாட்டினா அதில் இருக்கிற அழுக்குகள் மூலமாகவே அந்த பருக்கள், அப்புறம் வந்துட்டு தலையில் பொடுகு, இது எல்லாமே வர ஆரம்பிச்சிரும்.
இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம ஆனால் ரெகுலராக நம்ம பண்ணிகிட்ருக்கிற விஷயங்கள், அதாவது இதோட விளைவுகள் தெரியாமல் நம்ம பண்ணிகிட்ருக்கிறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் அவாய்ட் பண்ணோம்னாவே ஓரளவுக்கு நம்ம வந்துட்டு நம்ம அழகையும் நம்ம ஆரோக்கியத்தையும் பாதுகாத்துக்கலாம். Thank you.